நேத்து லால் சலாம் படத்தோட ஆடியோ லான்ச் நடந்தது. அந்த ஆடியோ லான்ச்ல நடந்த ரெண்டு ஹைலைட்டான விஷயத்தை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் என்னதுன்னா, ஜெயிலர் ஆடியோ லான்ச்ல தலைவர் வந்து காக்கா கழுகு கதை சொல்லியிருப்பாரு. அதுக்கு லியோ படத்தோட சக்சஸ் மீட்ல தளபதியும் ரீப்ளே பண்ணியிருப்பாரு. இப்போ லால் சலாம் படத்தோட ஆடியோ லான்ச்ல தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் காக்கா கழுகு கதை சொன்னதை எல்லாருமே விஜயை தான் சொல்றேன்னு சோசியல் மீடியால கான்ட்ரவர்சியை கிளப்புனாங்க. நான் விஜயை சொல்லல. விஜய் வந்து அவரோட கடின உழைப்பாலையும் டிசிப்ளினாலையும் இப்போ அவர் மிகப்பெரிய ஒரு உயரத்துல இருக்காரு. இப்போ அவர் சமூக சேவைக்காண்டி அரசியலும் வரப்போறாரு. நான் கட்டாயமா விஜயை சொல்லவே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம விஜயோட காம்படிஷன் விஜய் மட்டும்தான், ரஜினியோட காம்படிஷன் ரஜினி மட்டும்தான். ரஜினியோட காம்படிஷன் விஜய் நினைச்சா அது எனக்கு அசிங்கம், விஜயோட காம்படிஷன் ரஜினி நினைச்சா அது விஜய்க்கு அசிங்கம் அப்படிங்கிற மாதிரி தளபதியை பத்தி பெருமையா பேசியிருக்காரு. இதுல ரெண்டாவது ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, லால் சலாம் படம் வந்து ஒரு கிரிக்கெட் பேஸ்டு படம் அப்படிங்கிறனால அந்த படத்தோட ஆடியோ லாஞ்சில் உள்ள ஆங்கர் அந்த படத்தோட ஹீரோக்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க, உங்களோட ரியல் லைஃப்ல கிரிக்கெட் கோச்சா யாரா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு விக்ராந்த் வந்து எங்க அண்ணன் தளபதி மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. விஷ்ணு விஷால் வந்து ஏகே சார் மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இவங்க ரெண்டு பேர் தான் கோலிவுட் சினிமாவோட பில்லர்ஸ். இவங்க ரெண்டு பேரையும் பத்தி பேசாம எந்த ஒரு ஹாலிவுட் சினிமா நிகழ்ச்சியும் நடக்காதுன்னு இது மூலியமா ப்ரூவ் ஆயிருக்கு.